ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அடுத்து நாம பார்க்க போற பகுதி உயிருண்ணி பத்து. மாணிக்கவாசகர் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது இந்த உயிருண்ணி பத்தை. உயிருண்ணி பத்துனா என்னன்னா, உயிரின் மேல பாடப்பட்ட 10 பாடல்கள் இதுல இருக்கு. அதாவது நம்முடைய ஆன்மா இறைவன் சிவபெருமானுடைய அருள் இருந்தால் தூய்மை அடையும். அவ்வாறு தூய்மை அடைந்த அந்த ஆன்மாவை அந்த சிவபெருமான் தன்னோட ஐக்கியப்படுத்தி கொள்றார். இதைதான் சொல்றார் மாணிக்கவாசகர் இந்த உயிருண்ணி பத்துல. பைனா பட அறவியேர் அல்குல் உமைப்பாகம் அதாய் என் மெய் நாள்தோறும் பிரியா வினைக்கேடா விடைப்பாகா செம் நாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் கழித்து என்னால் இருமாக்கேன் இனியானேன்றார். மாணிக்கவாசகர் இறைவனை சொல்றார், இனிமையானவனே. அதாவது மெய்யடியார்களுக்கு தான் தெரியும், இறைவனுடைய மெய்யடியார்களுக்கு தான் தெரியும் இறைவனுடைய தன்மை. அதனால இனியானே பைனா அறவியர் அல்குல் உமை பாகன்றார். அதாவது இறைவன் சிவபெருமான் தன்னுடைய இடபாகத்தை உமையம்மைக்காக கொடுத்தவர், அர்த்தநாதீஸ்வரராக இருக்கிறார். அந்த உமை பேரழகி, அந்த பேரழகியாக உமையை உன்னுடைய இடபாகத்தில் கொண்ட இறைவனே மெய் நாள்தோறும் பிரிய வினைக்கேடா விடை பாகான்றார். இடபத்தை ஊர்தியாக உடையவர் இறைவன், அதனால விடையின் பாகன்றார். மெய் நாள்தோறும் பிரிய வினை கேடானா இறைவன் சிவபெருமான் மாணிக்கவாசகருடைய உடலில் நித்தமும் தங்கி அவருடைய வினைகளை எல்லாம் அறுத்தாராம். அதை இங்க மாணிக்கவாசகர் சொல்றார், மெய் நாள்தோறும் பிரிய வினை கேடா செம் நாவலர் பரசு புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் கழித்து என்னால் இருமாக்கின் இனியானேன்றார். இறைவனுடைய தன்மையை சொல்றார். இறைவன் நம்முடைய உடல்ல புகுந்து மனதுல இருந்து நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்குவார். நாம இறைவனை நினைத்து இறைவனை வணங்கினோம்னா, அதுதான் எங்க மாணிக்கவாசகர் சொல்றார். அப்பேற்பட்ட அந்த இறைவனை செம் நாவலர் பரசும் புகழும் திருப்பெருந்துறை உறைவாய்ன்றார். செம் நாவலர்னா என்னன்னா பொய்யே பேசாதவங்க, பொய்யே பேசாது உண்மையே பேசுறவங்களதான் செம்மையான நாவினை உடையவர்கள் சொல்லுவாங்களாம். அந்த செம்மையான நாவினையுடைய புலவர்களால புகழ்ந்து பாடப்படுற திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிற சிவபெருமானே, நான் என்னால் உன்னை விட்டு நீங்காது உன்னோடவே இருந்து உன்னுடைய திருவடி நிழலே இருந்து இன்புற்று இருப்பதுன்னு சொல்லி கேட்கிறார். யான் இனி என்னால் உன்னை கண்டு களித்து கூடுவதோன்றார். நானார் அடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசு இட்டு இங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடைமுடியான் மண்ணு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாது ஓர் வளம் ஈந்தன் எனக்கேன்றார்.
அதாவது மாணிக்கவாசகர் சொல்றாரு, எனக்கு என்ன தகுதி இருக்கு இறைவனை உன்னுடைய திருவடியை அடையிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்றார். மாணிக்கவாசகரே இப்படி சொல்றாருன்னா நாமெல்லாம் என்ன சொல்றது? நானார் அடி அணைவார் ஒரு நாய்க்கு தவிசீட்டிங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான்றார். இவ்வாறு நாயினை விட கீழ்பட்ட என்னையும் நீ ஆட்கொண்டு என்னுடைய உடலில் புகுந்து உள்ளத்துல கலந்துட்ட, கலந்து என்னை விட்டு நீங்காம இருக்கிற, என்னை விட்டு பிரியான். இதைதான் என்னுடைய பெரும் செல்வமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா விண்ணுலகத்துல தேவர்களுக்கெல்லாம் கூட கிடைக்குமான்னு தெரியல. உன்னுடைய அருளும் உன்னுடைய ஆசியும் ஆனா எனக்கு கிடைச்சது. நீ என்னுடைய உடல்ல புகுந்து என்னுடைய உள்ளத்துல கலந்து என்னோடவே இருக்க, என்னுடைய வினைகளை எல்லாம் அறுக்கிற, இதுவே என்னுடைய பெரும் செல்வம்ன்றார். வானோர்க்கும் அறியாத ஒரு வளம் ஈந்தனன் எனக்கேன்றார். எனை நான் என்பது அறியேன், பகலிரவு ஆவதும் அறியேன், மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தன் ஆக்கி சினமால் விடை உடையான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் பவனன் என்னை செய்து படிர் அறியேன் பரம் சுடரேன்றார். அதாவது இறைவனை மனவாசகம் கடந்தான் அப்படின்னா இறைவனை நாம அவ்வளோ எளிதாக உணர முடியாது. மனதிற்கும் வாக்கிற்கும்லாம் அப்பாற்பட்டவன் அவன். சினம் கொண்ட அந்த இடபத்தையே அவன் ஊர்தியாக உடையவன். திருப்பெருந்துறையில நிலைத்து வீற்று இருப்பவன். அந்தணனாகவும் வருவான், பரம் சுடராகவும் இருப்பான், பெரும் சுடராகவும் இருப்பான், அந்தணனாகவும் இருப்பான். அவன் நினைச்ச எந்த உரு கொண்டு வருவான், எப்படி வேணாலும் வருவான் தன்னுடைய மெய் அடியார்களுக்காக. அதை இங்க சொல்றார் மாணிக்கவாசகர். மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்த நாக்கி சினமால் விடையுடையான் மண்ணு திருப்பெருந்துறையுள் பணவான் என்னை செய்து படிரறியன் பரம் சுடரேண்டர். அப்பேற்பட்ட பரம் சுடராக இருக்கிற சிவபெருமானே, நீ என்னை பித்தனாக ஆக்கினாய். உன் மீது என்னை பித்தனாக ஆக்கி எனக்கு இரவு எது பகல் எதுனே தெரியாம நான் இங்கு உன்னையே நினைச்சு உன்னையே நினைச்சு இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு உன் மீதுதான் பித்து அதிகமா இருக்கு. இவ்வாறு ஆக்கியது நீதாண்டர். என்னை செய்து படிரறியேன் பரம் சுடரேன்றார். மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.